அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமான்ட்ட அந்த கிளை சபையின் சீடராக இருக்கக்கூடிய இளங்கோ என்கின்ற அத்தகைய மாந்தன் வந்து அகத்தியத்தை அழைத்து அகத்திய அகத்திர் திறப்பு விழாவிற்கு சீடர் என்கின்ற முறையிலே முறைப்படி வந்து அழைப்பு பீடத்திலே வைத்து அற்புதமாக அகத்தியனுக்கு அத்துணை மரியாதை நிலைகளையும் தன் அகமதிலே கொண்டு வந்தமர்ந்து வந்து நின்று அகத்தியத்தை வணங்கி அழைத்த அத்தகைய நிலைக்கு சென்று வர அனுமதி கேட்டு நிற்கும் தருணம். எவ்வாறு அகத்தியத்தை அழைப்பது, என்ன முறைப்படி அழைப்பது, சித்தனையும் சிவசூட்சம நூலினையும் அற்புதமாக சிவசபை தொடர்பாளர்களையும் என்ன முறையில் அழைப்பது, அதாவது சி சித்தனுக்குள்ள அகத்தியருக்குள்ள மரியாதை, சிவநூலுக்கு சிவநூலுக்கு மரியாதை இல்லாளுடன் சேர்ந்து போகாத மாதிரி அவங்க கூப்பிட்ருக்காங்க. அதற்குண்டான நெறிமுறைகளை அத்தகைய முறைதனை அனுமதி முறைதனை நல்க அகத்திய பெருமகனாரின் திருப்படி பணிந்து அது என்ன முறையில் நடக்கணும், எப்படி நடக்கணும், பாத பூஜைகள் செய்யறதுக்கு உண்டான அந்த நிலைகள் என்ன அப்படிங்கிறத வேண்டி அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்கின்ற நிலை. ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. இளங்கோ ராமன் சுமதி தம்பதிகள் இல்லத்தை வந்து அகத்தியம் அப்படின்னு பேர் வச்சு அகத்திய லோபமுத்ரா அற்புதமான அத்தகைய திருவுருவ படத்தனை நிறுவி அகத்துக்குள்ளே அகத்தியனை நிறுவி அற்புதமாக வணங்கி நிற்கின்ற மகாசபையின் உன்னத உயர் சபையின் உத்தம பெருஞ்சபையின் அற்புதமான நிகழ்வுகளை கண்டு மகிழ்ந்து நிற்கின்ற கிளைச்சபையின் சீடர். ஓம் அகத்தீசாய நமக.
ஏகபோக எழில்நிலை கொஞ்சும் இறை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே ஏற்றமுற வந்து நின்று வந்தமர்ந்து தன் அடிபணிவு சரணாகதி நிலைதனை தான் இயல்பு நிலையில் கொண்ட அடிபணிவு சரணாகதி நிலைதனை சபை நோக்கி வந்தமர்ந்து வணங்குகின்ற பொழுது பன்மடங்காக அத்தகைய சரணாகதி நிலை என்பது பெருக்கெடுக்கப்பட்டு அது பெருக்கெடுத்து இறை பிரபஞ்ச மகா சபையினுடைய சுவடுதனை தன் தளமாகிய தேவர்கள் ஊர்ந்து சென்று எவர் கண்ணிலும் படாது தேவர்கள் மெதுமெதுவாய் வரிசை கோர்த்து ஊர்ந்து சென்று ஈசனை வழிபட்ட அத்தலம் ஈசன் மேல் அபிடேகங்கள் நடந்தேறி அது வழுக்குகின்ற நிலைதனிலே இருக்கின்ற பொழுது ஈசன் மேல் அத்தகைய எறும்புகள் தேவர்கள் ஊற முடியாத நிலைதனிலே ஈசனே தன்னை சாய்த்து தலை சாய்த்து ஒருபுறம் சாய்ந்து வந்த தேவர்களை எறும்பு உருவத்தில் வந்த தேவர்களை ஈசனே தலை வணங்கி வரவேற்ற அந்நிலை, அவ்வாறு வரவேற்று தன் சிரசில் அமர்ந்து தன்னை வணங்குவதற்கு அருள் கடாட்சம் அருள் பிரவாக பிரளய நிலைதனை வழங்கிய அத்தகைய சிவம் அமர்ந்திருக்கும் தலம் இத்தலம் என்று வந்தமர்ந்து சரணாகதியோடு நின்ற அத்தகைய நிலைக்கு அவ் எறும்பீசன் அமர்ந்து அரசாளும் அத்தலமதிலே பஞ்சபூத தலங்களிலே ஓர் தலமாய் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகி அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்திருக்கும் திருவானை காவல் என்னும் அற்புத தலம் அரசாளும் அத்தகைய பிரளய நிலைதனிலே அருட்கோலமாய் எழுந்து நின்ற அற்புத கிளை சபையினுடைய சீடனாக, ஆற்றல் பொங்கும் கிளை சபையினுடைய சீடனாக புஷ்கரணியில் அமர்ந்து தேவசபை நோக்கி வந்து தவம் கண்ட விஸ்வாமித்திரனும் பரந்தாமனுடைய அருட்பராக்கிரம அவதார நிலையாகிய சிம்ம அவதாரமும் அருட்திரு காவல் பணிபுரியும் அற்புத ஆற்றல் கொண்ட கிளை சபையினுடைய நற்சீடனாய் பொற்சீடனாய் முதன்மை தன்மை கொண்ட சீடனாக விளங்கி பிரபஞ்சமகா சபையினுடைய அடிபணிவு சரணாகதி நிலை என்ன என்பதை கற்றுக் கொடுக்கும் நற்சீடனாய் முதல் வரிசையில் அமர்ந்திருக்கும் ஆற்றல் கொண்ட சிவ இளங்கோ என்ற அச்சீடனுக்கும் இல்லால் இல்லால் சுமதி என்ற நாமம் கொண்ட குணவதிக்கும் அவரவர்கள் மழலையர்கள் யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி சித்தனே.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
அமைந்த சபை, அமைந்த கிளை சபையில் ஆற்றல் கொண்ட அத்துணை சீடர்களும் தான் வசிக்கும் இல்லறத்தினை நல்லறமாக மேற்கொண்டு ஆற்றலாய் தன் இல்லமதிலே சபைதனை அங்கமாக்கி அங்கத்தில் சபையை வைத்து அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவருடைய சபையும் இல்லமும் இல் சபை என்று அகத்தியன் தெரிவிக்க, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்தோடு இல் சபை என்ற இமாலய ஆற்றல் கொண்ட சபையாக அச்சபையை உருவெடுத்து அமைத்து அதற்கு அகத்தியன் நாமம் சூட வேண்டும் என்று வாலை சித்தனிடம் அனுமதி பெற்று அதற்கு ஓம் ஸ்ரீ அகத்தியர் அகம் என்ற அற்புதமான நாமம் தன்னை தாங்கி, அது அகத்தியர் அகம்தான், ஆனால் அகத்திற்குள் இருக்கும் அகத்தை வேறறுத்த அகத்தியர் அகமாக அவ் அகத்தினை உருவெடுத்து அமைத்திருக்கின்ற சீடனுக்கு யாம் நல் ஆசி வழங்கி.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகதீஷா.
அத்துணை பேறுகளும் பதினாறு மட்டுமல்ல, கோடான கோடி பேறுகளையும் தாரை வார்க்கும் பிரபஞ்ச மகா சபையிலே சரணாகதியோடு நிலை நின்று ஆற்றலாய் வாலை சித்தனையும் இல்லாளையும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கும் சீடனையும் சீடர்களையும் ஆற்றலோடு அன்போடு வந்து அழைத்து தன் அகத்தியர் அகம் திறக்க அகத்தியனாய் வருகே என்று சித்தனை அழைத்த அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்கி அதற்கு நல் அனுமதியும் வழங்கி சித்தனே.
அகத்தீசாய நமக.
சித்தனும் இல்லாளும் சீடர்களும் செல்வதற்கு நல் அனுமதி வழங்கி ஏற்றமிகு அகம்தனில் நுழைவதற்கு முன்பாக சித்தனுக்கும் இல்லாளுக்கும் சிவசூட்சம நூல்தாங்கும் சீடனுக்கும் ஆற்றலாய் அவரவர் நடந்து வரும் அத்தகைய பாதைதனில் அரளி வில்வ அருகுமலர் இதழ்கள் உதிரியாக உதிர்த்து அகத்திய நாமம்தனை உச்சரித்து உள்ளழைத்து மஞ்சள் நீரினால் தெளித்து தூய மஞ்சள் நீரினால் தெளித்து அதற்கு மலர் இதழ்கள் விரித்து அற்புதமாக அவர்களை உள்ளழைத்துச் சென்று இல்லத்தின் முன் அமர வைத்து இல்லத்தில் உள் விநாயகருக்கு வழிபாடு நடந்த அத்தகைய தளம் தனில் கீழ்திசை நோக்கி அவர்களை அமர வைத்து ஆற்றலாக பாத பூஜைகள் நடத்திட அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அகம் அமைத்த அகத்தியன் சீடனும் இல்லாளும் ஒன்றாக இருந்து பாத பூஜைகள் நடத்த அகத்தியன் யாம் நல் அனுமதி வழங்கி மலரிதழ்களை அவர்கள் திருக்கால்களில் பரவவிட்டு ஆற்றலாக அகத்திய நாமம் உச்சரித்து அகத்திற்குள் அகத்தியன் அகத்திற்குள் அத்துணை சித்தர்களும் ஒன்றாக பிரபஞ்ச மகா சபையிலிருந்து சிவசோலையிலிருந்தும் அத்துணை சித்தர்களும் உள் குழுமி இருக்க ஆற்றலாக அத்தகைய ஆகம நெறிமுறைகள் நிறைவடைந்த பின்பு யாவரும் ஒன்றாக அமர்ந்திருந்து இறை சற்சங்க நிகழ்வுதனை, இயல்பு நிலையில் உள்ள இறை சற்சங்க நிகழ்வுதனை நிகழ்த்தி உணவுண்டு பசியாரி ஆற்றலாக அகத்தியர் அகம்தனை துறக்கின்ற அத்தகைய திருப்பூஜை விழாவிற்கு அகத்தியனே வாலை சித்தனுக்குள், வாலை சித்தனே அகத்தியனுக்குள், சிவத்திற்குள் வாலை சித்தனாய் அகத்தியனுக்குள் சிவமாய் பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரனுமாய் அத்தலமதிலே ஒன்றாக கூடி நின்று அருட்குழுமமாய் உள் அமர்வோம் என் நிலைதனையும் என் யாம் நல் ஆசியாய்
அகத்தீசாய நமக.
ஆற்றல் நல்ல ஆசியும் அனுமதியும் வழங்குகின்றோம் சித்தனே. இவ்வாசிகள் எல்லாம் அடிபணிவு சரணாகதி நிலைக்கென தாரை வார்க்கப்படுகின்ற அற்புதமான சூட்சம நிலை. அகத்தியன் சீடன் வாய் மட்டும் திறக்கின்றான், உள்ளுக்குள் இருந்து வார்த்தைகள் பீரிட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அகத்தியன் உரைக்கவில்லை, ஒருபுறம் அமர்ந்திருக்கின்றோம். அத்துணை சித்தர்களும் ஒருவரி ஆசியாக அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சித்தனே ஆசி முறைதனை.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு சரணாகதி நிலைக்கின்ற அத்துணை சித்தர்களும் குழுமியிருக்கும் அற்புதமான இச்சிவகூரை தலமதிலே திருச்செந்திலகமதிலே சிவகிழங்கோ சுமதி தம்பதியருக்கு நல் ஆசிகள் வழங்கி அச்சபையின் கிளைச்சபையின் சீடனாக உருவெடுத்த மாபெரும் இச்சீடன் கிளை சபையின் ஆசானாய் அமர்ந்திருக்கும் பூபதி என்னும் நாமம் கொண்ட அத்தகைய மலையரசு என்ற நாமம் கொண்ட அத்தம்பதியருக்கும் யாம் மழலையர்க்கும் நல்ல ஆசிகள் வழங்கி கிளை சபை மேம்பட்டு நிற்கும் அற்புத தலமதிலே இல் சபையை பிரபஞ்சமகா சபைக்கு ஈடான நல்லில் சபையாக வளர வைத்து அழகு பார்க்கும் அற்புத சீடனுக்கும் அத்தகைய கிளை சபையின் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அனுமதி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.